Praise the Lord. இந்த நாளுக்காக நன்றி. இந்த மாதம் முழுவதும் நம்மளை ஆறு மாதம் கண்மணி போல் பாதுகாத்து வழிநடத்தி தப்பு வைத்து கனப்படுத்தி எல்லா தீங்குக்கும் விலக்கி பாதுகாத்த தேவாதி தேவன் நம் கர்த்தாதி கர்த்தர் நம் ராஜாதி ராஜாவுக்கு கோடி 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 நன்றிகளை செலுத்துவோம். இந்த ஏழாம் மாதத்துல பிரவேசிக்க தேவன் கிருபை செய்ய போகிறார். அதற்காக நன்றி செலுத்துவோம். இந்த புதிய மாதத்துல ஏழாம் மாதம் பரிபூர்ணப்பட்ட ஆசீர்வாதத்தினால் நம்ம ஒவ்வொருத்தரையும் நிரப்பப்படுவதற்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்திரிப்போம். இந்த காலை வேளையில இந்த மாதத்தின் முதல் நாளாக ஆண்டவர் கொடுக்கிற வார்த்தைக்கு நன்றி செலுத்துவோம். இந்த வார்த்தைக்கு விரோதமாக வான மண்டலத்துல பொல்லாத கிரியை செய்கிற எல்லா பலவானோட அம்புகளையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால முந்தி கட்டி ஜெபிப்போம். இந்த காலைவேளையில் ஆவியானவர் கொடுக்கிற வார்த்தை சங்கீதம் தொண்ணூத்தொன்பது ஐந்து ஒன்பதாம் வசனத்தையும் ஆவியானவர் கொடுக்கிறார். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவர் பாதப்படியிலே பணியுங்கள், அவர் பரிசுத்தம் உள்ளவர். நம்முடைய தேவனாகிய கர்த்தரை உயர்த்தி அவருடைய பரிசுத்த பர்வதத்துக்கு நேராக பணியுங்கள், நம்முடைய தேவனாகிய கர்த்தர் பரிசுத்தம் உள்ளவர். ஆமென். இதுல என்ன சொல்லுகிறார்? நம்முடைய தேவன் வந்து கர்த்தர் பரிசுத்தமுள்ள தேவன். அவர் பாதப்படியில அவரோட பாதம் ஒன்று போதும்னு பிடிச்சுக்குவோம், வேற ஒன்றும் வேணாங்க. எசப்பா உங்க பாதம் போதும் டாடி. இந்த ஆறு மாதம் வரைக்கும் நாங்கள் செய்த ஒவ்வொரு தவறுகளையும் மன்னித்து எசப்பா இந்த ஏழாம் மாதத்துல நாங்கள் பரிசுத்தமாய் தகப்பனே உம்மை போல மாறணும் தகப்பனே. எங்களோட ஒவ்வொரு குணங்களையும் மாற்றுங்க டாடி. எங்களால விட முடியாத குணாதிசயங்களையும் உங்க பாதத்தை பிடித்து கெஞ்சி கேட்கிறோம் டாடி. இந்த ஏழாம் மாதம் பரிசுத்தமான மாதத்துக்குள்ள நாங்கள் கடந்து போகணும். இந்த ஏழாம் மாதம் தகப்பனே பரிபூர்ணம் நீங்க அந்த பரிபூர்ணத்துல எங்கள் பரிசுத்தத்தை தகப்பனே பரிபூர்ணமா இருக்க நீங்க கிருபை செய்யுங்க தகப்பனே. அப்பா உங்களோட பாதத்தை பிடித்து நாங்கள் பணிந்து கேட்கிறோம் டாடி. மனிதன் காலை பிடித்து காக்கா பிடித்து நாங்கள் ஓடல தகப்பனே. ஏசப்பா உங்க காலை பிடிச்சு நாங்கள் கெஞ்சி கேட்கிறோம். இந்த மாதத்துல தகப்பனை பரிசுத்தப்படுத்துங்க டாடி. தவறுகள், குற்றங்கள், குறைகள் எல்லா சாபங்களும் பாவங்களையும் முறியடிக்கு இந்த புது மாதத்துல நாங்கள் பிரவேசிக்க என் தேவன் எங்களுக்கு கிருபை செய்யுங்க தகப்பனே. உங்களோட பாதத்தை இறுக பிடித்து கொண்டு ஓடணும் டாடி. இந்த மாதத்துல முழுவதும் தகப்பனே உங்க பாதம் உங்க பாதம் என்று பிடித்து கொண்டு ஓடணும் தகப்பனே. அப்பா தகப்பனே ராஜா எவ்வளோ பெரிய விபச்சார ஸ்திரியா இருந்தாலும் அவர் தேவனுடைய பாதத்தை முத்தமிட்டாங்க தகப்பனே. தேவனோட பாதத்துல பரிமள தைலத்தை ஊற்றி துடைத்தாருங்க தகப்பனே. தேவனோட பாதத்துல தன் கண்ணீரை ஊற்றி துடைக்கும் போது அந்த மகளுடைய எல்லா பாவங்களும் முறிக்கப்பட்டது போல இந்த மாதத்துல தகப்பனே அப்பா எங்களால விட முடியல டாடி, இந்த காரியத்தை விடுறோம் என்று சொல்லி உங்களோட பாதத்தை பிடித்து உங்க பாதத்துல உட்கார்ந்து ஜெபித்து அப்பா அவங்க விடுதலை பெற்றுக்கொள்ள நீங்க கிருபை செய்ய போறதுக்காக நன்றி. அந்த ஆறு மாதம் செய்த எல்லா குற்றம் குறைகள் தவறுகளை மன்னிப்பதற்காக நன்றி.
உங்களை உயர்த்துக்கிறோம் டாடி. உங்களை உயர்த்தி தகப்பனே ராஜா, உம்மோட பர்வதத்துக்கு நேராக தகப்பனே ராஜா அப்பா நாங்கள் பணிந்து தகப்பனே ராஜா உம்மை நோக்கி பார்க்கிறோம் டாடி. உம்மை நோக்கி உம்மோட முகத்தை நோக்கி பார்க்கிறோம். உம்மோட பாதத்தை இறுக பிடித்து கொண்டு ஜெபிக்கிறோம் டாடி. என்னென்ன காரியங்கள் நாங்கள் ஜெபிக்கிறோமோ அதற்கெல்லாம் நீங்கள் பரத்திலிருந்து பதில் கட்ட அவிழ்த்து விட போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. ஏசப்பா, இந்த மாதத்தின் முதல் நாளை நீர் பிளஸ் பண்ணுவதற்காக நன்றி அப்பா. இந்த மாதத்துல தகப்பனை பரிசுத்தத்தோட உம்மோட ஆலயத்துல வந்து நாங்கள் பங்கு பெற எங்களுக்கு கிருபை செய்வதற்காக நன்றி. அருமையான சகோதர சகோதரிகளை என் தேவனாகப்பட்ட கர்த்தரோட சமூகத்துல அவரோட பாதத்தை பணிந்து கேட்கும்போது அவர்கள் விண்ணப்பத்தை கேட்டு அவர்கள் கண்ணீர்களை துடைத்து அவர்களுக்கு இந்த ஏழாம் மாதத்துல பரிபூர்ண ஆசீர்வாதத்தினால் நீர் கட்டளையிட போற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி சொல்லி ஸ்தோத்தரிக்கிறோம் தகப்பனே. ஏசப்பா, நீங்க உதவி செய்யுங்க டாடி. ஏசப்பா, இந்த மாதத்துல அவங்க தேவைகள் சந்திக்கப்படட்டும் டாடி. இந்த மாதத்துல இருக்கக்கூடிய காரியங்கள் என்னென்ன காரியங்கள் யோசித்து கொண்டு அத்தனையும் பரத்திலிருந்து நீங்க ஆசீர்வதிங்க டாடி. அப்பா, இந்த மாதத்துல தகப்பன் அநேக கரங்கள்ல கொடுக்கிற கரங்களா இருக்கட்டும், வாங்குற கரங்களை எல்லாம் கொடுக்கிற கரங்களா என் தேவன் மாற்றி கொடுக்க போறதுக்காக நன்றி செலுத்திக்கிறோம் தகப்பனே. எந்த பலவீனங்களோ எந்த சோர்வுகளோ ஒட்டாத அளவுக்கு இயேசுவின் பரிசுத்த ஆவியினால நிரப்பப்படுவதற்காக நன்றி செலுத்திக்கிறோம். எங்கள் பாதத்தை பிடித்து கேட்கிற ஒவ்வொருத்தருக்கும் என் தேவன் விடுதலை உண்டாக்குவதற்காக நன்றி செலுத்திக்கிறோம் டாடி. உங்களுடைய கிருபையின் கரத்துக்குள்ள ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. அப்பா, நாங்கள் ஒவ்வொரு நிமிஷமும் தகப்பனை உங்களோட பாதத்தை பிடித்து கொண்டு ஓடுகிற மகள் மகனாக நீர் மாற்றி கொடுத்து விட்டதற்காக நன்றி செலுத்திக்கிறோம் டாடி. நீங்க பேசின வார்த்தைக்காக நன்றி. எல்லாவற்றையும் உங்களுடைய பாதத்துல ஒப்பு கொடுக்கிறோம் டாடி. துதி கன மகிமை எல்லாம் உங்கள் ஒருவருக்கு செலுத்துகிறோம். நாங்க சிறுகணும் ஏசப்பா, நீங்க பெருகணும். ஏசு கிறிஸ்துவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே. ஆமென், ஆமென், ஆமென்.